Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறந்துடாதீங்க. ஸோ ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்லேயே எப்படி cauliflower chilly பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் வரிசையாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். cauliflower நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்திக்கலாம். அது தேவையான அளவு போட்டால் போதும், நீங்கள் அப்படியெல்லாம் கொட்ட வேண்டாம். கொஞ்சம் கறி லீஃப் எடுத்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் colour powder, red colour. So எனக்கு ரெட் கலர் தான் தேவைப்படுது, நான் ரெட் கலர் பவுடர் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக 2 ஸ்பூன் மட்டும் கடல மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஆட் பண்ணாவே நம்ம மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், மறந்துடாதீங்க. நான் இதில் ஆட் பண்ணலை, நீங்கள் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ மசாலாவில் நம்ம அப்புறமா பிரட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது. ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். அதில் cauliflower முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன புழுக்கள், அழுக்குகள், ஸோ அதெல்லாம் வந்து வெளியே வர்றதுக்காக அதை நாம் பாயில் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ அதை பாயில் பண்ணிவிட்டு அதில் ஒன்றுமே இருக்காது, நல்லா சுத்தமாக க்ளீனாக ஆகிடும் cauliflower. பாருங்க, நான் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றினதுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்த போகிறேன். ஸோ மஞ்சள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒன்று, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எல்லா பொருளையும் நம்ம மஞ்சள் ஆட் பண்ணால் ரொம்பவுமே நல்லதுங்க. நீங்களும் எதுக்கும் ஆட் பண்ணாமல் விட்டுறாதீங்க, ஆட் பண்ணுங்க, ரொம்பவுமே நல்லது. நம்ம குடிக்கக்கூடிய பாலில் கூட கொஞ்சமாக மஞ்சள் கலந்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அதுக்காக ரொம்ப கலந்துடாதீங்க, மஞ்சள் காமாலை வந்துடுங்க. ஓகே, நாம் இப்போது காலிஃப்ளவரை நம்ம எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். ஸோ cauliflower போட்ட உடனே ஒரு 2 கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா கலங்கி அந்த cauliflower இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகி நல்லா நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒன்று, அதை நல்லா வடிகட்டுறதுக்கப்புறம் நீங்கள் பச்சை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, நல்லா சுத்தமாயிடும். கலக்குன்னு சொல்கிறதுக்காக கலக்கு கலக்குன்னு கலக்கிடாதீங்க. லைட்டாக ஸ்பூனில் 2 சுற்றி சுற்றி விட்டாவே போதும், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக மிக்ஸ் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ கொஞ்ச நேரத்தில் பாயில் ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாம் மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் cauliflower அதிகமாக சேர்த்துனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி 4, 6, 8 அப்படின்னு சேர்த்திக்கலாம். ரெண்டாவது கடல மாவும் சேம் ஈக்குவலாக நான் எடுத்து சேர்த்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஈக்குவலாக சேர்த்திக்கோங்க. இது கரம் மசாலா ரொம்ப நல்லா இருக்குங்க கரம் மசாலா மணம். ஸோ அந்த மணத்துக்காகவே டேஸ்டிக்காகவே அந்த கரம் மசாலா பொடி சேர்த்தலாம். இது வந்து ரெட் கலர் பொடி, கலருக்காக தான் நாம் சேர்த்துக்கிறோம். நான் கலருக்காக வரமிளகாத்தூள் சேர்க்கலை. ஸோ ரொம்ப காரமாக இருக்கும், அது சேர்த்தல. அதுக்காக நான் கலர் பொடியை டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். chilly பொடி இதுதாங்க மெயின் இன்க்ரீடியனே, இந்த பொருள் தாங்க chilly பொடி. ஸோ இது வந்து என்ன பொடின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக நான் சால்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி chilly சிக்கன் மசாலா.
நான் இந்த chilly தான் யூஸ் பண்ணுறேன்.
ரொம்பவுமே டேஸ்டியான ஒன்று.
சாப்பிட்றதுக்கு நான் செம டேஸ்டியாக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க.
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சொல்லி ப்ரொமோஷன் கிடையாது.
ஸோ இந்த பொடி தான் நான் சேர்த்திருக்கேன்.
ஸோ எனக்கு டேஸ்ட்டாக இருந்ததுனால நான் இந்த chilly சிக்கன் யூஸ் பண்ணுவேன்.
இது என்னோடய ஃபேவரட்டும் கூட. ஸோ இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ எனக்கு பிடிச்சதுனால நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வரமிளகாய் தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறி லீஃபும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே இப்போ ஆட் பண்ணியாச்சு. மெயினாக நான் கடைசியில் தான் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுறேன். ஸோ அதில் நான் உங்களுக்கு காமிக்கலை, அதனால் நீங்கள் போட மறந்துடாதீங்க, நீங்கள் சேர்த்திக்கோங்க, ஓகேங்களா? இதை நல்லாவே வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன் மிக்ஸ் பண்ணி விடுறேன்னா, மிக்ஸ் பண்ணி தாங்க விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் ரொம்பவுமே ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடாதீங்க.
இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாயில் நல்லாவே ஆயிடுச்சு. நாம் அதை எடுத்து தனியாக ட்ரை பண்ணி வச்சிடலாம். ட்ரை பண்ணி பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதுக்கு நான் சொன்ன மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லாவே பசைஞ்சுக்கோங்க. மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா ஒரு கெட்டியான பதத்துலேயே மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்பவே மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கா. தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரியாக அந்த எசன்ஸ் வந்து அந்த காலிஃப்ளவரில் இறங்காது, தண்ணி மாதிரியே இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. நான் பச்சை தண்ணியிலும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரொம்ப பாயில் பண்ணோம்னா cauliflower நல்லா கொல கொலன்னு ஆகிடும். ஸோ நம்ம அதனால் 5 நிமிஷம் தான் பாயில் பண்ணியிருக்கோம். ஸோ இது நல்லா மஞ்சளாக அழகாக இருக்குங்க பார்க்கறக்கு. இதை நம்ம மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதும் நம்ம அப்படியே பிணைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்காக நீங்கள் பிணைஞ்சு நல்லா கூழ் மாதிரி பண்ணிடாதீங்க. நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து நல்லாவே வெளியே ட்ரையாக விட்டுருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு சீக்கிரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீசரில் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வச்சு கூட எடுத்து நீங்கள் பொரிச்சுக்கலாம். இப்போ நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ்வில் எண்ணெயை காய வச்சுக்கிறேன். ஸோ நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. நீங்கள் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடணும். சும்மா ரஃப்பாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா காலிஃப்ளவரில் நல்லா மசாலா வந்து உங்களுக்கு ஆட் ஆகாது. ஸோ இதை ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து 10 நிமிஷம் ட்ரை பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். கடைசியாக வந்து லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் விட்டு நம்ம மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த cauliflower chilly பார்த்தீங்கன்னா மாவு வந்து உங்களுக்கு வெளியே ஸ்ப்ரெட் ஆகி வராது. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்பவுமே சாப்பிட மொறு மொறுன்னு நல்லாவே இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க செஞ்சு கொடுக்க சொல்லி. எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நாங்கள் இப்படி தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதை நல்லா நம்ம ட்ரை பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் ஒரு 5 நிமிஷம் ட்ரை பண்ண விட்டுட்டேன். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் காயறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஸோ அதனால் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நான் அப்படியே வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு நல்லா. நாம் இப்போ ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் பொரிச்சிருக்கலாம். ஒவ்வொன்றா போடுறதுக்கு உங்களுக்கு டைம் ஆச்சுன்னா நீங்கள் அப்படியே கையால் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி கூட விட்டுக்கலாம். நான் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ ஒவ்வொன்றா எடுத்து போட டைம் ஆகும். அதனால் நான் கையாலேயே ஒவ்வொன்றா ஸ்ப்ரெட் பண்ணி அங்கங்கே விட்டுட்டேன். ஸோ எண்ணெயில் கை வைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது எண்ணெய் பட்டுச்சுன்னா காயம் ஆகிடும். ஸோ கேர்ஃபுல்லாக குக் பண்ணுங்கள். குக் பண்ணும்போது உங்களுக்கு எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த chilly எப்படி இருக்குன்னு. வாங்க பார்க்கலாம். நல்லா வேகட்டும். ஸோ வேகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு எடுத்துட வேண்டாம். ஏன்னா வேகிறதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த மொறுமொறுமான chilly கிடைக்காது. கொஞ்சம் மாவு மாதிரி தான் இருக்கும் இடையில எடுத்தா. ஸோ அதனால் நல்லா வேக விட்டு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் மொறு மொறுன்னு நல்லா chilly கிடைக்கும். பாருங்கள், பார்த்தாவே ரொம்ப சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. chilly கொஞ்சம் கூட எண்ணெயில் ஸ்ப்ரெட் ஆகவே இல்லை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது சாப்பிடணும் போல் இப்போவே தோணுது. ஸோ சீக்கிரம் ஆகிடும். சீக்கிரம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாறி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் வாங்க.
ஸோ நல்லா வேகணும். வேக மட்டும் விடுங்க, ரொம்பவுமே வேக விட்டுறாதீங்க, கருகி போயிடும். அப்பப்போ கரண்டியில் எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ கரண்டியால் நல்லா தட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும் சில்லியை. ஸோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கா இல்லையான்னு வெந்துருச்சான்னு கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா chilly ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ யம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். ஸோ பார்க்குறக்கே அழகாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. லெமன் ஆனியன் வச்சு சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக இனி அடுத்தடுத்து நிறைய ஐட்டங்கள் நான் சமைச்சு காட்ட போகிறேன். ஸோ மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thank you friends.